வணக்கம், welcome to Wealth Prabhu Financial Services, Vishnu Prabhu. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஸ்டாக் மார்க்கெட் ரீசெண்டாக குறைஞ்சிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த சில நாட்களில் எஸ்பெஷலி ரொம்ப டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்கு. கடந்த சில நாட்களில் கோல்டும் சில்வரும் பெரிய அளவில் ஏறி இருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஒரு 10 to 15 minutes இருக்கும். பட் வந்து ஒரு டீப் இன்சைட் இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இது இருக்கணும்னு நினைக்கிறேன், ஷார்ட் வீடியோவாக இருக்கிறத விட. ஸோ இப்போ நம்ம இதை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்க போகிறோம். மொதல் பகுதி கோல்டு அண்ட் சில்வரை இப்போ நம்ம வாங்கலாமா அப்படின்றது, இது ரைட் டைமா, ஏன் வாங்கணும் ஏன் வாங்கக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இப்போ மார்க்கெட்டில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, என்னோடய போர்ட்ஃபோலியோ வந்து நிறைய லாபத்தில் இருந்துச்சு, இப்போ லாபம் குறைஞ்சிருக்கு, இல்லை எனக்கு போர்ட்ஃபோலியோ நெகட்டிவ்ல இருக்குது, நான் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி விஷயம்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மொதல் கோல்டும் சில்வரும் பார்த்தீங்கன்னா ஒரு கமாடிட்டி அசட். எஸ்பெஷலி கோல்டு வந்து ரொம்ப எசென்சியலான ஒரு கமாடிட்டி அசட், ரொம்ப பேஸ் அசட், எல்லாருமே இருக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லா பணமுமே கோல்டில் தான் இருக்கணுமா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா அசட் அலோகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். உங்ககிட்ட 100 ரூபாய் இருந்துச்சுன்னா 100 ரூபாயும் ரியல் எஸ்டேட்ல இருக்குது, 100 ரூபாயும் கோல்டில் இருக்குதுன்னா அதுவும் ரிஸ்க் தான். எப்படி சார் கோல்டில் எல்லா பணமும் போட்டுக்கிறது ரிஸ்க் இல்லை இல்லையா அப்படின்னு நினச்சிக்கிறோம். கோல்டு வந்துட்டு ரிஸ்க் இல்லாத அசட் கிடையாது, அது நம்ம மைண்டில் ஸ்ட்ராங்காக ஏற்றிக்கணும். ரிஸ்க் இல்லை அப்படின்னா அது மேலே கீழே டெய்லி ஏறக்கூடாது இறங்கக்கூடாது, ஸ்டேபிளாக இருக்கணும். எஃப்டி மாதிரி இருக்குன்னா அது ரிஸ்க் இல்லாத அசட். கோல்டு ஏறுது இறங்குது, அப்போ அதில் ஒரு ரிஸ்க் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி அதுவும் மார்க்கெட் ரிஸ்க் இருக்குது. மார்க்கெட்டில் எங்கிட்ட ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி அங்கிட்டு கோல்டு மார்க்கெட் இருக்குது, அதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது, அதுலேயும் ரிஸ்க் இருக்குது. இயர் 2012 2019 வரைக்கும் கிட்டத்தட்ட 8 வருஷம் கோல்டில் லாபமே கொடுக்கல, எந்த ரிட்டர்னுமே இல்லை. நீங்களே கூட அதை சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ கோல்டு வந்து நீங்கள் இப்போ வாங்கினா அடுத்த வருஷம் லாபம், அடுத்த மாதம் லாபம், அந்த மைண்ட் செட்டை விட்டுருங்க. நீங்கள் ஆல்ரெடி அதில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நான் எந்த ஒரு இன்வெஸ்டர்டையும் பேசுகிறேன்னா இது வரைக்கும் நான் ஈஸியாக 12,000 இண்டிவிஜுவல் கிட்ட 1 on 1ல பேசியிருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோல்டுலையும் ரியல் எஸ்டேட்லையும் இன்வெஸ்ட் பண்ணி தான் இருக்காங்க. இன்வெஸ்ட் பண்ணாதவங்கன்ட்டு இல்லை. We already have gold exposure. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய 100 ரூபாயில் எவ்வளோ ரியல் எஸ்டேட்டில் இருக்குது, எவ்வளோ கோல்டில் இருக்குன்னு பாருங்கள். ஆல்ரெடி கோல்டு நம்மகிட்ட இருக்குது. இப்போ நம்ம மறுபடியும் போயிட்டு கோல்டு வாங்குறோம்னா ஒரே அசட்டில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரே அசட்டை கூட்டுறப்ப என்ன ஆகும், அந்த அசட் பர்ஃபார்ம் பண்ணாமல் போகும் பட்சத்தில், எப்போ பர்ஃபார்ம் பண்ணாமல் போகும், பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி வருது, எக்கனாமிக்கல் ஸ்டெபிலிட்டி வருதுன்னா அடுத்து சில வருஷத்துக்கு அது ரிட்டர்ன் கொடுக்காது. அப்போ நம்ம போர்ட்ஃபோலியோலையும் க்ரோத் இருக்காது, ஏன்னா எல்லா பணமும் அதில் தானே இருக்குது. இதே வந்து ஒரு போர்ஷன் ஈக்விட்டியில் இருக்குன்னா எக்கனாமி நல்லா போகிறப்போ ஸ்டெபிலிட்டி இருக்கிறப்போ இதுலேருந்து லாபம் வரும். ஸோ மொதல் விஷயம், இப்போ போயிட்டு நம்ம மறுபடியும் கோல்டில், ஏற்கனவே கோல்டே இல்லைங்க, என்கிட்ட ரொம்ப கம்மியாக தான் கோல்டு இருக்குன்னா நீங்கள் வாங்குங்க, இப்போயும் வாங்கலாம், எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் அதை அக்குமுலேஷன் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் நிறைய பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கோல்டு இருக்குது. That means more than 25% இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தில் 25%க்கு மேலே கோல்டு இருக்குன்னா அகைன் அண்ட் அகைன் போயிட்டு கோல்டு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மகிட்ட ஆல்ரெடி 50% 60%க்கு ரியல் எஸ்டேட் இருக்குது, 30-40%க்கு கோல்டு இருக்குது. இப்போ நம்ம மறுபடியும் போயிட்டு கோல்ட்லேயே ஏன் போகணும்? இது நம்ம யோசிக்கணும். ஒரே அசட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது நம்மளோட ரிஸ்க்கை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். இதில் முதல் கிளியராக இருங்க. ரெண்டாவது, இன் ஜென்ரல் நம்ம என்ன பண்ணுறோம்னா, கோல்டாக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, சராசரியான இன்வெஸ்டர், ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு என்னன்னு தெரியல, நமக்கு ஹை ப்ரைஸ் கொடுக்கறது தான் ரொம்பவும் பிடிச்சிருக்கு. ரீசெண்டாக ஒரு இன்வெஸ்டர் பேசியிருந்தாரு. அவர் சொல்கிறாரு, நான் இப்போது லேண்ட் வாங்கிட்டேன் விஷ்ணு, ஒரு கிரவுண்ட் வாங்கிட்டேன் 50 லேக்குக்கு. இதே ஏரியாவில் ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி 25 லேக் இருந்துச்சு, இப்போ 50 லேக் ஆயிருக்கு. ஸோ ஏறிட்டே இருக்குன்னு நான் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ ஏறினக்கப்புறம் 50 லேக் கொடுத்து வாங்குறாங்க, முன்னாடி வாங்கியிருக்கணும். ஸோ ஏறுறப்போ ஏறிடுச்சு அப்படின்ட்டு ஒரு அவசரமாக வாங்குறது. இப்போயும் நான் வாங்கினா அது 1 கோடி போயிடும், வாங்கவே முடியாது அப்படின்ட்டு லோன் போட்டு வாங்கிட்டாங்க. இதே மாதிரி இயர் 2024 பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கு. மீண்டும் மீண்டும் அதிலே இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஏறுதுன்றப்போ அதில் மீண்டும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ 2024 இன்வெஸ்ட் பண்ண பல பேருக்கு இப்போ லாபம் இல்லை, ஏறுனக்கப்புறம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ ரியல் எஸ்டேட்டில் 25 லட்சம் இருக்கிறப்போ வாங்கினவங்க ஸ்மார்ட் இன்வெஸ்டர். 50 லட்சம் ஆனக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஏறிடுமோ, இன்னும் ஏறிடுமோ, வாங்க முடியாதோன்ட்டு ஹை ப்ரைஸ் கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோம். 2024 மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு இன்னைக்கு நியூட்ரல் ரிட்டர்ன் இல்லை, சிலருக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன். ஏன்னா ஏறுது, இன்னும் ஏறுது அப்படின்ட்டு அந்த டைமில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹையில் வாங்கினா என்ன ஆகும்னா சில டைம் உங்களுக்கு ரிட்டர்ன் வராமல் சில வருஷங்கள் காத்திருக்க வேண்டி இருக்கும். இதே நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம கோல்டுலையும் சில்வர்லையும் இருக்கோம். சில்வரோட கதை வேற, பட் இன் ஜென்ரல் கோல்டில் நம்ம இப்போ இருக்கோம். ஸோ கோல்டில் நம்ம ஹை ப்ரைஸ் கொடுத்து கோல்டு லோன் எடுத்து கோல்டு வாங்குறது, பர்சனல் லோன் எடுத்து கோல்டு வாங்குறது, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸை ஸ்டாக்ஸை விற்று நான் கோல்டு வாங்குறது, நம்ம எதில் வாங்கிட்டு இருக்கோம்? ஆல் டைம் ஹையில் வாங்கிட்டு இருக்கோம். அடுத்த 2 வருஷத்துக்கோ 4 வருஷத்துக்கோ இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி 8-10 வருஷத்துக்கோ ரிட்டர்ன் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரிட்டர்ன் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதோ இல்லையோ, நம்ம ஏன் ஒரே அசட்டில் மறுபடியும் மறுபடியும் போய் ஃபோக்கஸ் பண்ணணும்? ஆல்ரெடி கோல்டு இருக்குது இல்லையா? உங்களோட அசட் லெஸ் தென் 10% இருக்குது, லெஸ் தென் 15% இருக்குதுன்னா கீப் ஆடிங் கோல்டு கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ஹையில் இருக்குது. உங்களோட ரியல் எஸ்டேட் அசட் கம்மியாக இருக்குன்னா அது பண்ணுங்க. பட் நிறைய பேருக்கு ஈக்விட்டி அசட் தான் கம்மியாக இருக்குது. லாங் டேர்மில் நீங்கள் எடுத்து பாருங்க, 2020 கோவிட் டைமுக்கும் இப்போக்கும் மார்க்கெட் 3 மடங்கு லாபம் கொடுத்துருக்கு, 3x.
இதே பீரியடில் கோல்டு 2x தான் ஆயிருக்கு. ஸோ லாங் டேர்மில் ஈக்விட்டி கொடுக்கக்கூடிய ரிட்டர்னை கோல்டால் ஈக்குவலைஸ் பண்ணுறது முடியாது, பண்ணாது இன் ஜென்ரல். அண்ட் அப்படி இருக்கிறப்போ லாங் டேர்மில் எதில் லாபம் அதிகமாக இருக்குதோ, எது எக்கனாமி நல்லா பண்ணுறப்போ பண்ணணுமோ அதில் ஒரு போர்ஷன் இருக்கணும். 25% ஆஃப் the மணி ஈக்விட்டியில் இருக்குதான்றது பார்த்துக்கங்க. ஆல்ரெடி 30-40% கோல்டில் இருக்குது, 80% 70% ரியல் எஸ்டேட்டில் இருக்குதுன்னா மறுபடியும் ஒரே அசட்டை ஃபோக்கஸ் பண்ணுறது உங்களோட ரிஸ்க்கை கூட்டுது. நீங்கள் ரிஸ்க் அது குறைக்குதுன்னு நினைக்கிறீங்க, இல்லை. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. லோன் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. கோல்டோட கதை என்னன்னா, காஸ்ட் ஆஃப் அக்குமுலேஷன் ஆக்விசிஷன் சொல்லுவாங்க. நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு கோல்டு வாங்கியிருக்கீங்க 2020ல், இப்போ இது 2 லட்ச ரூபாய் ஆயிருக்கு, 2x ஆயிருக்குது. நீங்கள் விற்க போனால் உங்களுக்கு 2 lakh கிடைக்காது. ஏன்னா நீங்கள் 1 லட்சத்துக்கு வாங்கும் போதே உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கான தங்கம் கொடுக்கப்படலை. நீங்கள் 1 லட்ச ரூபாய் கொடுக்குறப்போ உங்களுக்கு 85,000க்கு தான் கோல்டு கொடுத்துருக்காங்க. மீதி வந்து ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜஸ், மற்ற மற்ற சார்ஜஸ்னு போயிருச்சு. இப்போ அது 2 மடங்கு ஆனாலும் உங்கள் கையில் 1.7 lakh தான் இருக்குது. ஸோ கோல்டு டபுள் ஆச்சுன்னா உங்களுக்கு 70% லாபம், இடையில இருக்கிறவங்களுக்கு 30% லாபம். இது போயிட்டு நம்ம குழந்தைங்க வந்து 20 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு இப்போ வந்து கோல்டு வாங்குறோம். அப்போ போயிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ண போனால் மறுபடியும் ஒரு சார்ஜஸ். ஸோ இதெல்லாம் இருக்கிற பட்சத்தில் நம்ம ஏன் இப்போ அவசர அவசரமாக கோல்டு வாங்கணும்? ஃபோமோன்னு சொல்லுவாங்க, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். ஒரு ஏரியாவில் விலை ஏறிடுச்சு, போயிட்டு அதுலேயே வாங்குறோம். ஏறினக்கப்புறம் வாங்குறோம், ஏறுறதுக்கு முன்னாடி வாங்கலை. ஒரு கோல்டு வந்து போன வருஷம் வாங்குறப்போ இருந்த ஒரு ஆர்வமும் இப்போ இருக்கக்கூடிய ஆர்வமும் பல மடங்கு கூடியிருக்கு. போன நவம்பர் தான் ஹையஸ்ட் கோல்டு சேல் ஆயிருக்குது, டிஜிட்டலாகவும் சரி பிசிக்கலாகவும் சரி. ஏன் ஜான்வரியில் ஆகலை? ஏறினக்கப்புறம் தான் மக்கள் வந்து அதில் வாங்க ஆர்வம் காட்டுறாங்க. ஸ்டாக் மார்க்கெட்லேயும் அப்படிதான், ஏறினக்கப்புறம் தான் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஐ மீன் ஸ்டாக் மார்க்கெட்னா மியூச்சுவல் ஃபண்ட், நம்ம டைரக்ட் ஸ்டாக் சொல்ல கிடையாது, ஸ்டாக் மார்க்கெட் லிங்க் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஏறினக்கப்புறம் தான் அதில் எல்லாரும் ஆர்வம் காட்டுறாங்க. குறையிறப்ப தானே இன்வெஸ்ட் பண்ணணும். நியூஸ் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி, தங்கம் விலை சவரனுக்கு இவ்வளோ குறைஞ்சிச்சு, ஸோ அது ஒரு இன்பமான செய்தி, நீங்கள் தங்கம் வாங்கலாம், இன்ப அதிர்ச்சி, தங்கம் விலை குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் டவுன் ஆகுறப்போ முதலீட்டாளர்களுக்கு நஷ்டம் அப்படின்ட்டு. ஸோ தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஆல்ரெடி கொஞ்சம் தங்கம் வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு நஷ்டம் தானே ஆயிருக்குது. ஸோ அப்போது தங்கத்தில் குறைஞ்சா அது இன்ப அதிர்ச்சி, ஸ்டாக் மார்க்கெட்டில் குறைஞ்சா அது பெரிய நஷ்டம். அந்த மாதிரியான ஒரு இமேஜ் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஏன்னா தங்கம் விற்கிறதுல தான் பெரிய பெரிய வியாபாரமே நடக்குது. உங்கள் தங்கத்தை விற்கிறப்போ தான் அவங்களுக்கு வியாபாரம். ஸோ இது வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம மைண்டில் கொண்டு போயிட்டாங்க. அண்ட் நம்மளும் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டோம் தங்கத்தோட. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அதில் இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் அக்குமுலேஷன்ஸும் பார்த்துக்கிறது இல்லை, எவ்வளோ சார்ஜஸ் போகுது, அது இதுக்கு முன்னாடி எப்படி ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஏன் கொடுக்குது, எவ்வளோ போர்ஷன் ஆல்ரெடி கோல்டில் இருக்குது, மறுபடியும் கோல்டில் போகணுமா, எல்லாத்தையும் மறந்துட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ இது விட்டுருங்க.
அந்த ஒரு ஃபோமோவில் ஒரு அவசரத்தில் பை பண்ணுறது வேணாம். கோல்டு பொறுத்த வரைக்கும் it can fall வர்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. சில்வர் வந்துட்டு ஒரு வேல்யூ ப்ரிசர்வ் பண்ணக்கூடிய அசட் கிடையாது கோல்டு மாதிரி. இது வந்து ஒரு கமர்ஷியல் யூசேஜ்க்கான ஒரு மெட்டல். இதோட ஸ்பைக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஸ்டிக்காக இருக்குது. ஒன்றும் இல்லை, 3 மடங்கு 4 மடங்கு கூடி இருக்குது ஷார்ட் டேர்மில். ஆல்மோஸ்ட் ஒரு 90 ருபீஸ் 100 ருபீஸில் இருந்தது, இப்போ 300 ருபீஸ் ஆயிருக்குது. ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியில் அதுக்கான ரெக்குவயர்மெண்ட் இருக்குதுன்ட்டு. எந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு ஸ்பீடாக கூடி இருக்குது அப்படின்னா 3x 4x ஆயிருக்கு அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரி அவ்வளோ வேகமாக கூடிட்டு இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அப்படியே அது கூடி இருந்தால் கூட அதோட இம்பேக்ட் வந்து ஒரு 50% இருக்குது, 80% இருக்குன்னா மீதி எல்லாமே எமோஷ்னலாக இது கூடுது, இன்னும் கூடும் இன்னும் கூடுன்ட்டு அது பின்னாடி ஓடக்கூடிய கூட்டத்தினாலையும் அதோட ப்ரைஸ் இன்னும் கூடுது. அண்ட் இன்னொரு சைடில் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் வாங்கின பெரிய பெரிய காசு இருக்கக்கூடியவங்க பணக்காரங்க உங்களை வாங்க வச்சுட்டு அவங்க விற்க போகிறாங்க. ஸோ அவங்க விற்க விற்க சராசரி மக்கள் தான் பாதிக்கப்பட போகிறாங்க கோல்டுலையும் சில்வர்லையும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் உங்கள் எமோஷன்ஸை ஓரமாக வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டாக இருந்தாலும் சரி சில்வராக இருந்தாலும் சரி அவசரம் இல்லாமல் வாங்குங்க, லோன் போடாமல் வாங்குங்க, மெதுவாக வாங்குங்க. வேகமாக இப்போது மாதம் நான் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியே ஆகணும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வேணாம். அண்ட் உண்மையாகவே இன்ப அதிர்ச்சி இருக்குது, நியூஸில் அது சொல்லலை, ஸ்டாக் மார்க்கெட் குறைஞ்சிருக்கு, கரெக்ட் இல்லையா? ஸோ நீங்கள் எல்லாம் வந்து இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். குறைஞ்சிருக்கிறப்போ தானே இன்வெஸ்ட் பண்ணணும். அது உண்மையாகவே இன்வெஸ்ட் செய்தி தானே. தங்கமாக இருந்தாலும் சரி ஸ்டாக் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, அது ரெண்டு இடத்துல ரெண்டு விதமாக இருக்குது. அங்கே வந்துச்சுன்னா பாசிட்டிவ் நியூஸ், தங்கம் குறைஞ்சிச்சுன்னா இன்ப அதிர்ச்சி, ஸ்டாக் மார்க்கெட் குறைஞ்சிச்சுன்னா அது நஷ்டமா. ரெண்டுமே இன்ப அதிர்ச்சி தான், இன்பமான செய்தி தான். ஸ்டாக் மார்க்கெட் குறைஞ்சிருக்கு, கன்சிடர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். எஸ்ஐபி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. லம்சமாக பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ உங்களால் 1 லட்ச ரூபாய் பண்ண முடியும்னா 20,000 20,000 பண்ணிட்டே வாங்க. இன்னும் குறையுதா இன்னும் வாங்க முடியும். நம்ம ஒரே டைமில் பிளேஸ் பண்ண வேணாம். அதே நேரத்தில் எமோஷ்னலாக இருக்க வேணாம். லாங் டேர்ம் பணம் தானே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். கோல்டு லாங் டேர்ம்காக தான் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இதுவும் லாங் டேர்ம்காக தான் பண்ணுறோம், ரியல் எஸ்டேட்டும் லாங் டேர்ம்காக தான் பண்ணுறோம். 3 மாதத்துக்கோ 6 மாதத்துக்கோ 1 இயருக்கோன்னு பண்ணுறீங்கன்னா of course you are doing wrong. Gold கூட ஷார்ட் டேர்ம்லாம் கிடையாது. ஒரு 3 மாதத்துலையோ ஒரு மாதத்துக்கெல்லாம் கோல்டு வந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தப்பாக பண்ணுறீங்க. ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் அதுதான், மியூச்சுவல் ஃபண்டில் 3 மாதத்துல லாபம் 10 மடங்காகவும் இருக்கலாம், 10%ஆகவும் இருக்கலாம், 10% 20% நெகட்டிவாகவும் இருக்கலாம். கோல்டுலேயும் அதே கதை தான், மார்க்கெட்லேயும் அதே கதை தான். ஸோ அதனால் மார்க்கெட் குறைஞ்சிருக்கு, எக்ஸ்ட்ராவாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மார்க்கெட் ஏறுறப்போ உங்களோட ரிட்டர்ன் இன்னும் என்ஹான்ஸ் ஆகும். நார்மலாக 12% 13% வருதுன்னா அது 14-15% மாற்ற முடியும் இந்த மாதிரி குறைஞ்சிருக்கிற டைமில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா. ஸோ மார்க்கெட் சம்மந்தமாக ஏதாச்சும் நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்க, கோல்டு பற்றி, சில்வர் பற்றி, நம்ம மார்க்கெட் பற்றி, உங்கள் போர்ட்ஃபோலியோ பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா எனக்கு Whatsapp பண்ணிவிட்டு Call பண்ணுங்கள். நான் உங்கள் கூட கனெக்ட் பண்ணி பேசுகிறேன். Thank you very much. Thanks.